வணக்கம், welcome to Guru Santhi Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான வடகறி தாங்க செய்ய போகிறோம். இட்லி, தோசை, இடியாப்பம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க இந்த chennai special vadacurry. வாங்க எப்படி செய்கிறோன்னு பார்க்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்து ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா தண்ணியில் ஊற விட்டு வடிகட்டி எடுத்து வச்சுருக்கோங்க. அது கூட பார்த்தீங்கன்னா நம்ம காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ரெண்டு மிளகாவை சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் உப்பு சேர்த்து விட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம் நல்லா. ஒன்று ரெண்டு பருப்பு கொரகொரப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்லாயிருக்கும். இப்போ இந்த பருப்பு கூட பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அரைச்சி எடுத்த கடலைப்பருப்பு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம தோசைக்கல்ல சேர்த்து நல்லா மொறு மொறுன்னு சுட்டு எடுத்துக்கலாங்க. இதை ரெண்டு மூணு விதமாக செய்வாங்க இந்த பருப்பு வேக வைக்கிறதுக்கே. சில பேர் பார்த்தீங்கன்னா இட்லி சட்டியில் வேக வச்சு எடுத்துக்குவாங்க. இன்னும் சில பேர் நல்லா எண்ணெயிலேயே பக்கோடாவாக பொரித்து எடுத்தும் செய்வாங்க. நம்ம இன்றைக்கி நல்லா தோசைக்கல்ல மொறு மொறுன்னு சுட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் மட்டும் கொஞ்சம் தாராளமாக சேர்த்து நல்லா முருகலாக சுட்டு எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டு வேக விட்டு எடுத்துருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்கணும். இது அப்படியே பார்த்தீங்கன்னா வெறும் வாயிலே சாப்பிட்லாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். ச நல்லா மசால் வடை மாதிரி இருக்குங்க சாப்பிட்றதுக்கே இது. இப்போ இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு துண்டு தேங்காய் எடுத்துக்கலாம். அது கூட அரை ஸ்பூன் சோம்பும் எடுத்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ எல்லாமே ரெடி பண்ணிட்டோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும், டக்கு டக்குன்னு செய்திடலாம். அடுத்தது பெரிய வெங்காயமாக ரெண்டு வெங்காயம் எடுத்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா பொடியாக கட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு ஒரு நாலு மிளகாவும் ரெண்டு ரெண்டாக கீரி எடுத்து வச்சுக்கோங்க. சின்னதாக ரெண்டு தக்காளி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஹோட்டல்லலாம் பார்த்தீங்கன்னா தக்காளி சேர்க்க மாட்டாங்க, சில பேர் தேங்காய் சேர்க்க மாட்டாங்க. அது ஒரு மாதிரி டேஸ்ட்டாக இருக்குங்க. ஆனால் வீட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்றத வீட்டில் செய்கிற வடகறி அவ்வளோ அருமையாக இருக்கும். இட்லியெல்லாம் சாப்பிடும்போது இட்லியை விட வடகறியே அதிகமாக சாப்பிட்லாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பருப்பு எடுத்தோம் பார்த்தீங்களா டம்ளர், அந்த டம்ளர்லேயே ஒரு நாலு டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். அந்த மிக்சி ஜார்லேயே சேர்த்து எடுத்ததுனால பருப்பு தண்ணி மாதிரி இருக்குங்க இது. இப்போ அது கூட பார்த்தீங்கன்னா காரத்துக்கு ஒன்றரை ஸ்பூன் மிளகாய் பொடி போடுறேன். அரைச்சி வச்சு தேங்காய் விழுது சேர்த்து எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் நான் உப்பு சேர்த்துருக்குறேங்க, அதை நான் காமிக்கலை. உப்பும் சேர்த்து விட்டுட்டு உப்பு டேஸ்ட்டெல்லாம் பார்த்து ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுத்தது ஒரு கடாய் வச்சு அதில் மூணுலேருந்து நாலு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை, கருவேப்பிலையெல்லாம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுருங்க. அடுத்தது வெங்காயம், பச்சை மிளகா சேர்த்து நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கணுங்க, இல்லைன்னா வடகறி சாப்பிடும்போது கொஞ்சம் வேகாமல் நறுக்கு நறுக்குன்னு இருக்கும். அதனால் நல்லா வதக்கி விட்டுறலாம் வெங்காயத்தை. வடகறிக்கு எப்போவுமே கொஞ்சம் எண்ணெய் தாராளமாக சேர்த்தாதாங்க நல்லாயிருக்கும். கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துட்டு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டுட்டு நல்லா வதக்கிடலாம்.
வதங்கினதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடுங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்து தக்காளியை நல்லா வதக்கி எல்லாமே வதங்கின பிறகு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புதினா இலை சேர்த்துக்கலாங்க. புதினா இலை சேர்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்னும் கொஞ்சம் கூடுதல் டேஸ்ட்டு கொடுக்குதுன்னே சொல்லலாங்க. புதினா இலை கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாமே வதங்கினதும் நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, மிளகாய் பொடி, தேங்காய் பொடி இதெல்லாம் சேர்த்து அந்த தண்ணியை அப்படியே சேர்த்து விட்டுறலாம். சேர்த்து இப்போ இதை நல்லா கொதிக்கட்டும். கொதித்த பிறகு நம்ம சுட்டு எடுத்து வச்சுருக்கிற அந்த கடலைப்பருப்பு வடையை நல்லா த உதுத்து போட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா அப்படியே கொதிக்க விட்டுடுங்க. நல்லா கொதிக்குது, ரொம்ப மணமாக இருக்குங்க கொதிக்கும் போதே. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இந்த அளவுக்கு நல்லா உதுத்து எடுத்து வச்சுக்கலாங்க. அந்த கடலைப்பருப்பை கொஞ்சமாக கொத்தமல்லியும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நல்லா கொதிக்கிற அந்த குழம்புல இந்த கடலைப்பருப்பு தோசையை நல்லா உதுத்து சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. அப்போ தான் அப்படியே சேர்ந்தா மாதிரி வரும். பாருங்க, சூப்பரான வடகறி ரெடியாக இருக்குது. நம்ம ஆரம்பத்துலேயே கொஞ்சம் தண்ணி அதிகமாக சேர்த்து செய்தோம்னா கடைசியில் கரெக்டாக இருக்குங்க. இல்லை ரொம்ப திக்காயிடும். அவ்வளோதான், ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ரொம்ப அருமையான வடகறி ரெடி ஆயிருச்சுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. நல்லா சூடாக இட்லி, தோசை, இடியாப்பம் எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும். பூரி கூட சாப்பிட்டாலும் பிரமாதமாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சாஃப்டான இட்லி கூட சேர்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், இட்லியை விட வடகறி தான் அதிகமாக சாப்பிட தோணும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.